வணக்கம் நண்பர்களே, இன்று நடந்த ஒரு செய்தியை பார்ப்போம். பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கசாவா ஆசிப் இப்பொழுது ஒரு டிவி பேட்டியில் சொல்லியிருக்கிறார். அவர் சொன்னது, பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்தால் ஆப்கானிஸ்தானுடன் போர்தான் நடக்கும் என்று. அது நேரடியாக ஆப்கானிஸ்தான் கருத்துக்கு ஒரு எச்சரிக்கை மாதிரிதான். அதற்கு பதிலாக தாலிபான் அரசாங்கம் உடனடியாக ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்தது. பாகிஸ்தான் எங்களுடைய எல்லையை கடந்து வந்தாலோ அல்லது மிரட்டினாலோ நாங்கள் தக்க பதிலடி தர தயாராக இருக்கிறோம் என்று. எங்களை மீறி எங்கள் எல்லைக்குள் யாரும் வர முடியாது என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இப்பொழுது எல்லையில் மீண்டும் துப்பாக்கிச் சூடு, ட்ரோன் தாக்குதல் மீண்டும் நடைபெற்று கொண்டுள்ளது. துருக்கியில் நடக்கப் போயிருக்கும் அமைதியான பேச்சுவார்த்தை இந்த சூழ்நிலையால் பாதிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. எல்லையில் நெருக்கடி மீண்டும் அதிகரிச்சிருக்கிறது.